தாய்மார்களே, பெரியோர்களே.
பகுத்தறிவுன்றது ஒவ்வொரு மனிதருக்கும் நிச்சயம் தேவையான ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தில் ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அது மத அடிப்படையிலும் இருக்குது, சாதியின் அடிப்படையிலும் இருக்குது, ஆண் பெண் அடிப்படையிலும் இருக்குது, மொழியின் அடிப்படையிலும் இருக்குது, இனத்தின் அடிப்படையிலும் இருக்குது. அப்போ இதை எல்லாத்தையுமே கலைச்சு முழுமையாக எல்லாரையும் மனிதர்களாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக வந்துட்டு தந்தை பெரியாரோட கொள்கைகளும் கருத்துக்களும் அண்ணல் அம்பேத்கரோட க கொள்கைகளும் கருத்துக்களும் நமக்கு நிச்சயம் தேவைப்படுது. சமூக நீதி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே பொதுவாக அவங்களோட எண்ணத்தில் தோன்றது இடஒதுக்கீடாக தான் இருக்கும். ஆனால் சமூக நீதின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களில் எப்பப்பெல்லாம் ஒருத்தர் வந்துட்டு கீழே தள்ளப்படுறாங்க, எப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு அநீதி இழைக்கப்படுது, எப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் கீழேன்னு வருதோ அவங்கள மேலே கொண்டு வரதுக்கான சமத்துவ முயற்சி தான் வந்துட்டு சமூக நீதியாக வந்துட்டு இருக்கே தவிர மற்றபடி எடுத்தவொடனே எல்லாருக்கும் வந்துட்டு இடஒதுக்கீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை வந்துட்டு போகும் போகுது. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது பெரியார் வந்துட்டு நிச்சயம் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒருத்தராக இருக்கார்.